Welcome to Subash Timber Industries. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஒரு பேசிக் மாடல் சோஃபா செட் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து நம்ம கடையில் வந்து நிறைய ஃபர்னிச்சர் மாடல்ஸ்லாம் இருக்குது. அது கஸ்டமருக்கு நம்ம அனுப்பிவிடும் போது, ஏன்னா 35,000, 40,000, 50,000 அப்படியெல்லாம், ஏன்னா தேக்கு மரத்தில் பண்ணால் அதோட ரேட்டெல்லாம் கொஞ்சம் ஹையாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாட்டு கேட்குற கஸ்டமருக்கு உள்ள ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாட்டு ஒரு சோஃபா செட்டு பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குற இந்த சோஃபா செட்டு தான் இது. வந்து இதோட ஸ்பெஷல் என்ன, எல்லாமே 1.5 இன்ச்சு திக்னஸில் உள்ள இதான் போட்டிருக்கோம். நான் ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ சொல்லியிருப்பேன், திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தா ரேட்டும் கம்மியாகும். ஆனால் ஒரிஜினல் ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கும் அதே மாதிரி லைஃப் லாங் வாரண்டி, எல்லாமே லைஃப் லாங் ஃபுல்லாக இருக்கும். உழைப்புங்கிறது அதிகம். ஏன்னா ஃபுல்லாகவே ரீப்பர்லாம் தேக்கில் தான் போட்டிருக்கோம். எதுவுமே வந்து வேறு வுட்டு மிக்ஸ் பண்ணல. முக்கியமாக என்ன, எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி வுட்டில் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 25,000 ரூபாய் தான் வரும். இது என்னென்னா ஒரு 3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர் வரும். இதில் நமக்கு வந்து ஒரு டீப்பாய் எக்ஸ்ட்ரா வரும்னா ஒரு 3000 எக்ஸ்ட்ரா வரும். டோட்டலாக வந்து நமக்கு இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னா இதோட ப்ரைஸ் வந்து டோட்டலாக 28,000 ரூபாய் வரும். தமிழ்நாட்டில் எங்கேனாலும் டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு, அதுக்கப்புறம் என்ன பெங்களூர், கேரளா எங்கேனாலும் நம்ம டெலிவரி பண்ணிட்டுருக்கோம். கஸ்டமர் வந்து நீங்கள் இதுக்கு ஒரு அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணால் போதும். உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பொருள் பிடிச்சா மட்டுமே நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். நீங்கள் ப்ராடக்ட் அப்படியே பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் தான் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து குஷனோட சேர்த்து தான் இந்த ரேட் சொல்கிறோம். தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஒரிஜினல் டீ கூட்டில் இந்த ரேட்டில் தர மாட்டாங்க. ஏன்னா வேறு உட்டு போட்டுக்கிட்டு நமக்கு 25,000 ரூபாய், 20,000 சொல்லுவாங்க. ஆனால் ஒரிஜினல் பெனின் டீக்கில் போட்டு உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நீங்கள் உங்களுக்கு இப்படி தேவைன்னா நம்ம காண்டாக்ட் நம்பர் இதில் கொடுத்துருப்போம். கண்டிப்பாக நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. இது போல் பல தகவல்களுக்கு உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.